ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 143வது சங்கீதம் 1வது வசனம். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும், உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும். தேவ ஜனமே, நாம் சங்கீதங்களின் புத்தகத்தை நாம் தியானிக்கிற பொழுது அந்த சங்கீதங்களே தேவனோடு பேசும் ஜெபங்களாக நமக்கு மாறிவிடுகிறது. எனவேதான் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும். வசனம் சொல்லுகிறது, உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்று சொல்லி. ஏனென்றால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உண்மையும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நீதியும் தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் என்பதை நாமே அறிந்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். எனவே தேவ ஜனமே, கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும் என்று சொல்லி, என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும் என்று சொல்லி, அப்பா நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இந்த நாள்ல ஜெபிக்கிறவர்களா இருங்க. இந்த சங்கீதத்தை வாசியுங்கள். இந்த சங்கீதமே ஜெபங்களாக மாறிவிடுகிறது. தேவையில்லாத வார்த்தைகளினால் தேவ சமூகத்தை அலட்டாதபடிக்கு இந்த வார்த்தைகளை ஜெபங்களாக உங்கள் சமூகத்திலே ஊற்றுங்கள் தேவ ஜனமே. பாருங்கள், இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உமது உண்மையின்படி உமது நீதியின்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி. நாம் இந்த ஜெபத்தை ஜெபிக்கிற பொழுது நம்மிடத்திலே எந்த இடத்திலே நாம் உண்மை இல்லாமல் இருக்கிறோம், நம்மிடத்திலே எந்த இடத்திலே தேவ நீதியை நிறைவேற்றாமல் இருக்கிறோமோ அந்த காரியங்களை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். எசேக்கியா ராஜா இதோ தான் மரிக்க போகிறேன் என்று சொல்லி தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட உடனே அவன் சுவர்புறமாய் திரும்பி ஜெபிக்கிறதை நான் பார்க்கிறோம். அவன் சொல்லுகிற ஜெபத்தை நாம் வாசிக்கிறோம். இதோ என் விண்ணப்பத்தை கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி அழுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஐயோ நான் உமக்கு முன்பாக உண்மை உத்தமமாய் நடந்தேனே என்று சொல்லி இதோ ஆண்டவருக்கு முன்பாக அவன் கதறுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டார். மாறாக நீ மரித்து போவாய், உன்னுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொன்ன தீர்க்கதரிசியிடத்திலே அவன் பேசவில்லை. தீர்க்கதரிசியினுடைய காலை அவன் பிடிக்கவில்லை. மாறாக சுவர்புறமாய் திரும்பி கர்த்தருடைய பாதத்தை பிடிக்கிறான். நடந்தது என்ன? அவன் வீட்டு முற்றத்தை தாண்டுவதற்கு முன்பாகவே தீர்க்கதரிசிக்கு அழைப்பு வந்து அவர் திரும்பியும் வந்து சொல்லுகிறார், கர்த்தர் 15 வருடத்தை கூட்டிக் கொடுப்பேன் என்று சொல்லி. இன்றைக்கு தேவ ஜனமே, ஊழியக்காரனை இந்த உலகத்திலே உருவாக்கினதே கொண்டு வந்ததே கர்த்தர் தான். ஊழியக்காரர்கள் கடவுள் அல்ல. ஊழியக்காரர்கள் உங்களையும் கர்த்தரையும் இணைக்கிற ஒரு பாலமே ஒழிய நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டியது தேவன் ஒருவர் மாத்திரமே. இது எனவேதான் நீங்கள் உங்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், என் ஜெபங்களை கேளுங்கப்பா, என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில கொடுங்கப்பா, உங்க உண்மையின்படி உங்க நீதியின்படி என்னை நடத்துங்கப்பா. என்னுடைய உண்மை ரொம்ப என்னுடைய உண்மை சரியில்லாத உண்மையா இருக்கு, என்னுடைய நீதி அழுக்கான கந்தையா இருக்குப்பா, என்னை ரட்சிங்கப்பான்னு ஜெபிங்க. நிச்சயமாய் கர்த்தர் இதோ உங்களுக்கு உங்கள் குடும்பத்திலே தடையா இருக்கிற காரியங்கள், உங்கள் சரீரத்திலே இருக்கிற பலவீனங்கள், உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அதை எல்லாவற்றிலிருந்தும் இந்த நாளிலே ஒரு விடுதலையை கொடுப்பார். எந்த காரியத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டுமோ அந்த காரியத்தை குறித்து கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உமது நீதியின்படியும் உமது உண்மையின்படியும் எங்கள் ஜெபங்களுக்கும் எங்கள் விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபிக்கிற இந்த வேளையிலே எங்களையும் உண்மை உள்ளவர்களாக, நாங்களும் நீதி செய்கிறவர்களாக மாறக்கூடிய கிருபையை எங்களுக்கு கொடுங்க ராஜா. பாவிகளாய் நாங்கள் வாழாதபடிக்கு உம்மை பிரதிபலிக்கிற ஒரு சாட்சிகளாய் வாழ எங்களுக்கு கிருபைகளை ஊற்றுங்க. இந்த அதிகாலை நேரத்திலே எங்கள் ஜெபங்களையும் எங்கள் மன்றாட்டுகளையும் நீர் கேட்டு எங்களுக்கு பதிலை கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.